எவ்வளோ நேரமாக வர சொல்லிட்டு இருக்கேன். இந்த amutha வருதா பாருமா, நல்லா இருக்கா கேக்கு?
ஏண்டா அவளுக்கு என்னடா கேக் வாங்கி வச்சுக்கிட்டு வர சொல்லிக்கிட்டு இருக்க? பரவாயில்ல, எம்புட்டு பெரிய கேக்கு.
மா, இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? அட, அமுதாவுக்கு பிறந்த நாள், இது தெரியாம தான் இவ்வளோ நேரம் நீ முழிச்சிட்டு இருக்கியா? அமுதாவுக்கு பிறந்த நாள், அதனால தான் கேக்கே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்கே வர்றான், நான் ஒரு லூஸு, ஒன்றும் தெரியல பாரேன்.
அதான் அதான் அமுதாவுக்கு பிறந்த நாள்னு தான் கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் சேலை கட்டிட்டு சீக்கிரம் வா அமுதாங்கிறேன், வருவேனாங்குது. ஆனால் திட்டுது பிடிச்சி, எதுக்கு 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 எதுக்குன்னு.
ஏண்டா திட்டுறா? கேக் வாங்கிட்டு வந்ததுக்கா?
மா, உனக்கே தெரியும்ல amutha பிறந்த நாள் எப்போன்னு எனக்கு நல்லா தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வருஷம் வருஷம் அமுதாக்காக டக்குன்னு காலைல எழுந்து குளிச்சு கோவிலில் போய் சாமிக்கிட்ட என்ன வேண்டுவேன், இது போது பொறுமையாக என்ன வேண்டுவேன், ஃபஸ்ட்டு amutha நல்லா இருக்கணும்னு வேண்டுவேன். அடுத்து amutha கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அமுதாவை தான் பண்ணுவேன், நீ தான் பிள்ளையாரப்பா எனக்கு உதவணும்னு சொல்லி பிள்ளையாரப்பன்ட்ட போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள் நான் தான் இருப்பேன். அதே மாதிரி பிள்ளையாரப்பா எனக்கு காப்பாற்றி கொடுத்துட்டாரு. ஆனால் ஏதாவது அமுதாக்கு வாங்கி தரணும்னு அவ்வளோ ஆசைப்படுவேன். எப்படி வாங்கி தர்றது, வாங்கி தர முடியாதே, முடியாத சூழ்நிலையாச்சே அப்படின்னு சொல்லி ஒன்றும் வாங்குறது இல்லை. ஆனால் நிறைய பிளான்லாம் யோசிச்சு வச்சுருந்தேம்மா. இப்போ தான் ஒன்று ஒன்றா சரி அப்போ தான் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, இப்போவாது பண்ணலாமேன்னு சொல்லி தான் கேக்கை வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு ஆசை தான்மா வெட்டட்டும்னு.
பரவாயில்லடா, இதில் என்ன இருக்கு? அவளும் ஆசைப்படுவா இல்லையா? நீ வாங்கிட்டு வந்துட்ட, அவள் எதுக்கு உன் மேலே கோச்சிக்கிட்டு இருக்கா? ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்குறாளா?
அட ஆமாம்மா, இது அவ்வளோ காசு வந்திருக்கும், இவ்வளோ காசு வந்திருக்கும், இவ்வளோ பெரிய கேக்கை எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா, காசை கறிக்கோலமாக்குறீங்களா, தேவையில்லாமல் இதில் இந்த வேலையெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, உங்ககிட்ட யார் இப்போ கேட்டது, அப்படி இப்படின்னு ஆ ஓன்னு பிடிச்சி என்னை பிடிச்சி அவ்வளோ திட்டுமா. நானாக இவ்வளோ திட்டுன்னு நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு திட்டுது.
சரி விடுடா, அவளுக்கு இப்படி செலவெல்லாம் ரொம்ப பண்ணால் பிடிக்காது, அதனால தான் அவளும் சொல்லியிருப்பா போல.
இருந்தாலும் என்னைக்காவது ஆசையாக வாங்கி கொடுக்குறதுக்கெல்லாம் திட்டினா என்னம்மா பண்ணுறது?
வர்றதுக்குள்ளே எத்தனை சவுண்டு போடுவீங்க? நானும் வாரேங்க வாரேங்கன்னு கத்தி கத்தி எனக்கும் தொண்டை தண்ணியே வத்தி போயிரும் போல. அவ்வளோ தூரம் கத்துறேன். வா amutha வா அமுதான்னு பல தடவை சொல்லியிருப்பீங்க போல.
ஆமாம், பின்ன எத்தனை தடவை நான் உன்னை கூப்பிடுறது? எனக்கு என்னன்னு போயிட்டு எவ்வளோ நேரமாக சேலை கட்டி வர்றதுக்கு? நல்ல நேரம் முடிய போகுதுல்ல.
நல்ல நேரமா? ஏங்க இது என்ன முகூர்த்தமா? நல்ல நேரம் முடிய போகுதுன்றீங்க? கேக்கு தானே, எப்போ வெட்டினா என்ன? நானே என்ன சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட, கேக்கெல்லாம் வேண்டாங்க வேண்டாங்கன்னு. இந்த கேக்கு 1000 ரூபா இருக்குமா? 1000 ரூபா தேவையா நமக்கு? நாளைக்கு பால் காசு 1000 ரூபா கொடுக்கணும். அதை கொடுத்துட்டுனா வேலை முடிஞ்சிருக்குல்ல ஒரு கடன். இப்போ இதை வாங்கிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, தின்னு முடிச்சு 1000 ரூபாயை தின்னு முடித்த மாதிரி. தேவையா நமக்கு? ஏங்க புரிஞ்சுக்காம ஒன்று ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க?
உனக்கு இதே தான் சொல்லிட்டு இருப்ப எப்போ பார்த்தாலும்.
அட அண்ணே, இதுக்கு தான் amutha கூப்பிட்டுட்டே இருந்தாளா வாங்க வாங்கன்னு. நான் கூட என்னடா ஏதுடான்னு நானும் பிரியாவை கூட்டிக்கிட்டு ஓடியாடுறேன். வாங்க வாங்கன்னு சிரிச்சிட்டு தான் அண்ணா சொன்னான். பயம்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சிரிச்சிட்டே சொல்லவும் தான் என்னவா இருக்குன்னு ஒரே இதாக போச்சு. வந்து பார்த்தா வாவ், கேக்கெலாம் செம்மையாக இருக்கு.
ஆமாம்மா, amutha அதுக்கு தான் கூப்பிட்டுருக்கும் போல. எனக்கே தெரியாது நீங்கள் ரெண்டு பேரும் வந்தது. பிரியா நல்லா இருக்கியா? அப்புறம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. பாவம், ஏற்கனவே நீ மனசு கஷ்டத்தில் இருப்ப. நான் பாட்டுக்கு ஏதாவது பேசி பேசி கஷ்டத்தை எதுக்கு உருவாக்கிக்கிட்டு, வேண்டாம்.
வேணாம் மாமா, நீங்கள் எதை பற்றியும் பேச வேணாம். இப்போ நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க.
பிரியா, இப்போ வந்து நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன்னு உன் வாயால் சொல்கிறியே, அதுவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம் மாமா, அதான் புரியாமல் தான் அப்படியெல்லாம் பேசி தொலைச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்ல, அதனால் இனி அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன். அக்கா ஹாப்பி பர்த்டேக்கா. amutha தாச்சி உங்களுக்கும் நானும் ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன். தேங்க்ஸுமா சுந்தரி. பிரியா thanks D. பரவாயில்ல, இதுக்கெலாம் ஏன்க்கா thanks சொல்லிட்டு இருக்க? பாப்பா எங்க? பாப்பா விட்டுட்டா கேக் கட் பண்ண போற? ஏங்க சசி தூக்கிட்டு போனாங்க பாப்பாவை. கடவுளே, பிரியா கேட்கவும் தான் ஞாபகமே வருது. சசி தூக்கிட்டு போனால் நானும் கொஞ்சம் கூட மறந்துட்டேனே. சீக்கிரம் போயிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வாங்களேன்.
என்ன amutha, நேரம் கெட்ட நேரத்தில் என்ன சொல்லணுன்னே உனக்கு தெரியாதா? இப்போ போய் தூக்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கா. என் பாப்பா வீட்டில் வச்சுக்கணும்னு தெரியாதா? நானும் இவங்களே தான் நின்றுட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை பாரு, சுத்தரம் மறந்துட்டேன்.
சரி சரி, நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருங்க, நான் போய் அவளை தூக்கிட்டு வரேன்.
ஆ இருமா, பாவம் நீ ஏற்கனவே உன்னால் ஒன்றும் முடியாது, நானே போய் தூக்கிட்டு வரேன் இரு. பிள்ளையை யாருக்கிட்டையாவது கொடுத்து கொடுத்து விடாத amutha, நான் பல தடவை சொல்லிட்டேன், கேட்குறது இல்லை. யாரு கேட்டாலும் கொடுத்து விட்டுறது, அனுப்பியே விட்டுறது பின்னாடி.
அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. கூட amutha நான் கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன் கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன்னு கேட்கும்போது குழந்தைய யாராவது கொடுப்பாம இருப்பாங்களா என்ன? குழந்தைக்கு ஆசைப்பட்டு கேட்குறாங்க. நம்ம பொத்தி பொத்தி வச்சுலாம் வளர்க்கக்கூடாது. எல்லாருக்கிட்டே விட்டு சொந்த பந்தம் எல்லாம் காமிச்சு எல்லாத்துக்கூடயும் பழகுற மாதிரி தான் பிள்ளைங்களை வளர்க்கணும், சரியா?
பாத்தியா சுந்தரி, பார்த்து தெரிஞ்சுக்கோ ஆத்தாச்சி கிட்ட எப்படிலாம் குழந்தைய வளர்க்குறேன் நான். ஏன்னா பின்னாடி உனக்கு யூஸ் ஆகும்ல.
மாமா என்ன இன்னைக்கு பிறந்த நாளுக்கெல்லாம் ஒவ்வொரு கொண்டாடுறீங்க போல?
ஆமாம் பிரியா, போன வருஷம் கையில் 10 பைசா கிடையாது. இந்த வருஷம் ஒரு 1000 ரூபா இருந்துச்சு. ஒரு நல்ல கேக்காக வாங்கணும்னு ஆசை. சேலை வேணுமான்னு கேட்டேன். சரி வாங்கலான்னு கேட்டேன். உன் அக்கா சேலையெல்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் பறந்துடு பார்த்துக்கோங்க, எனக்கு எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம்னு ஒரே இடம். கண்டிப்பாக சேலை எடுத்துகிட்டு வந்தா இவ கடைக்கு போயிட்டு மாற்றிட்டு வேறு எது எடுத்தாலும் எடுத்துருவா உங்கள் அக்கா காரி அப்படின்னு யோசிச்சேன். சரி எதுக்கு தேவையில்லாமல் எடுத்துக்கிட்டு, உங்கள் அக்கா தான் வேணாம் வேணான்னு சொல்லுதே அப்படின்னு யோசிச்சேன் பிரியா. சரி வேண்டாம், என்ன செய்யலாம், ஆனால் 1000 ரூபாய் செலவு பண்ணி ஆகணும் என் பொண்டாட்டிக்காக அப்படின்னு யோசிச்சேன். சரி ஓகே, ஏன் நம்ம கேக் வாங்கலாம் என்ன அப்படின்னு கேக் கடைக்கு போனேன். நல்ல தரமான சூப்பர் கேக்காக கொடுங்கப்பான்னு இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. 1000 ரூபா சரியா போச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. கேக்கை பார்த்ததும் கோவனை தாங்க முடியல பார்த்துக்க. உன் அக்காவுக்கு என்ன பண்ணாலும் நீ பண்ணிக்கோ, நான் வாங்கிட்டு வந்தது வாங்கிட்டு வந்தது தான். என்ன பண்ணுவ, தூக்கி எறிய முடியும், இல்லை ரிட்டர்ன் தான் கொடுக்க முடியுமா, கொடுத்தா வாங்கிக்குவாங்களா என்ன <laughs> அப்படின்ட்டு சரி கோவப்பட்டு கத்துனா கொஞ்ச நேரம். அப்புறம் அவள் பாட்டு கூலாகி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அதுதான் நடந்தது.
சரி மாமா, நீங்கள் இப்படிலாம் சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ச்சே, அக்காக்காக என்னென்னலாம் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சாவே ரொம்ப சூப்பராக இருக்கு மாமா. இப்படியும் மாமாவான்னு.
அட நீ வேற பிரியா, நிறைய பண்ணணும்னு ஆசை தான். என்ன பண்ண, காசு காசு தானே பேசுது. காசு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. காசு தான் மெயினாக முக்கியமாக வேணும்னு இருக்கு உலகத்தில். யார் என்ன பண்ண முடியும், ஒருத்தரும் எதுவும் பண்ண முடியாது. காசு இருந்தால் தான் எதையாக இருந்தாலும் சாதிக்க முடியும்னு முடியும் இருக்குது. சரி நான் போயிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வரேன், எல்லாம் இருங்க.
ஆ சரிங்க அண்ணே, நீங்கள் போங்க. பிரியா என்னடி நல்லா சிரிச்சிட்டே வந்த ஆள் உம்முன்னு ஆயிட்ட. இல்லை சுந்தரி, சும்மா என்ன உன் லைஃப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா? வீடு என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்கணும்னு இருந்தால் அப்படி தான் இருக்க முடியும், மாற்றலாம் முடியும். இர்ரி பிரியா, நானும் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன், இதை பற்றி எதுவும் நினைக்காத நினைக்காதன்னு, கேட்கவே மாட்டேங்கிற. ஏன் தான் அப்படி அழுகிறியோ தெரில. இல்லைக்கா, அதை நினச்சலாம் நான் ஃபீல் பண்ணலக்கா. நான் நினச்சி ஃபீல் பண்ணுற விஷயமே வேறக்கா. வேறையா? வேற என்ன? வேற என்ன பிரியா, நீ பேசாமல் வீடு. நீ இப்போதைக்கு எதை நினச்சி கவலைப்படாத, சரியா? எதுவாக இருந்தாலும் ஓகே, பார்த்துக்கலாம். சுந்தரி, அது ஒன்றும் இல்லடி, என் மாமா கிட்ட காசே கிடையாது, இவ்வளோ தான் இருக்குது. அதுலேயும் அவங்க என்ஜாய் பண்ணணும், அந்த காசுலேயும் நம்ம இப்போ பொண்டாட்டிக்காக எதுவும் வாங்கணும், சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு மாமா எவ்வளோ நினைக்கிறாருல்ல. என் ஹஸ்பண்ட்லாம் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட நான் சம்டைம்ஸ் கேட்டு கேட்டு வாங்குவேன். ஏங்க என் பர்த்டே வருதுங்க, எனக்கு அது வாங்கித்தாங்க. ஏ இந்த காசு நீ போய் எவ்வளோ வேணாலும் எது வேணாலும் வாங்கிக்கோ, உனக்கு என்ன காசு தானே வேணும், நீ போய் அதை வாங்கிக்கோ. என்ன கேக் வேணுமா, இந்த காசு பிடி, நீ போய் வாங்கிக்கோ. என்ன மேக்கப் ஐட்டம்ஸ் வேணுமா, சாரீஸ் வேணுமா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி டபக்கு டபக்கு டபக்குன்னு காசு தான் எடுத்துகிட்டு நீட்டுவார். அப்போல்லாம் நான் யோசிப்பேன், ச்சே அவங்களா கையால் எதுவுமே வாங்கி தர மாட்டாங்களே அப்படின்ட்டு. சில டைம்ஸ் வாங்கி கொடுப்பாரு, ஆனால் ரொம்ப டைம்லாம் வாங்கி கொடுக்கவே மாட்டார். காசு தான் அப்படியே போட்டு போட்டு போவார். ஆனால் இப்போது மாமா இருக்க காசுக்கு எல்லாத்துக்கும் வாங்கணும். நாளைக்கு காசுக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. நாளைக்கு வேலைக்கு போனால் தான் காசு, ஆனால் இன்றைக்கி உள்ள காசுக்கு இன்றைக்கி வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தியா. அக்கா என்ன திட்டினாலும் வாங்கி தான் ஆவேன். ச்சே, அதெல்லாம் நினச்சாவே ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஒரு பக்கம் அப்படியெல்லாம் இருந்துட்டு காசு எவ்வளோ காசு இருந்தாலும் அங்கே சந்தோஷம் கிடையாது. காசு இல்லாமல் இருந்தாலும் இவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல, அதை நினைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது சுந்தரி. இப்போ வதை புரிஞ்சுக்கோங்க, காசு இருந்தாலும் இல்லாட்டியும் ஹாப்பியாக இருக்கலாம். காசு தான் முக்கியம் கிடையாது. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்துச்சு, எவ்வளோ இடம் சொத்து இருந்துச்சு, எவ்வளோ பெரிய மாளிகை வீடு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எதுவுமே கிடையாது, எதுவுமே உன்ட்ட இல்லை இப்போது உங்கள்கிட்ட. அப்போ நினச்சிப்பாரு, அது இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். இப்போது இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு யார் உதவி பண்ணுறது? நான் உதவி பண்ணுறோன்னு சொல்லி காமிக்கல சுப்ரியா. என்னடா சுந்தரி இப்படி சொல்கிறாளே, அப்போது நம்ம அவங்க வீட்டில் இருக்கிறதுனால சொல்கிறாளா, சொல்லி காமிக்கிறாளான்னு எதுவும் நீ ஃபீல் பண்ணாத. நான் ஆக்சுவலாக சொல்லிலாம் காமிக்க கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னா, இப்படி காசு இல்லாத டைமில் யார் வந்து உங்களுக்கு உதவுறா? சொந்தக்காரங்க தானே. உங்கள் வீட்டை காது குத்தப்போ எங்களை எப்படி அடித்து துரத்துன மாதிரி துரத்துன, ஒரு வாய் சாப்பிட கூட சொல்லலைல்ல. அப்போல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணோம் நாங்கள். நீ பண்ணியே என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் அப்போ உனக்கு பைசா இருந்ததுனால எங்களோட அருமை தெரியல. ஆனால் இப்போது பைசா இல்லாதப்போ உன்னை யார் அரவணைக்கிறது? பணமா காசா சொல்லு? இல்லை, சொந்த பந்தம். நாங்கள் இருந்ததுனால தானே நீ வந்த. இல்லைன்னா உன்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நினச்சி பாரு பிரியா. உண்மையாலுமே சுந்தரி, எனக்கு நல்லா தெரியும் என்னமோ என்னென்னமோ ஆயிருக்கும். இப்போது எங்கே இருப்போம், என்ன பண்ணிகிட்ருப்போம், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஏதோ என் அண்ணன் ஃபேமிலி இருக்குது, அம்மா வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே கிளம்பி வந்தேன். இல்லைன்னா என்ன நிலமைனே யோசிக்க முடியாது சுந்தரி. சரி சரி விடு, நினச்சி ஃபீல் பண்ணாமல் பேசாமல்.
amutha, பிரியா, சுந்தரி, என்ன தெரியுமா பண்ணுது உன் பிள்ளை? போயிட்டு சசிக்கிட்ட இருந்துட்டு வருவேணாங்குது. நானே யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் கேக்கு. ஆமா அம்மாவுக்கு கேக்கு வெட்டணும் அப்படின்னோடனே சசி என்ன மாமா கேக்கா, யாருக்கு, எப்போ, சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் பொண்ணை மட்டும் தூக்கிட்டு போறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு ஒரே சசி வேற. இப்போ 2-3 நாள் பின்னாடியே தொத்திக்கிட்டு வருது. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், தெரிஞ்சு போச்சு போ.
ஐயோ ஏன்னா அப்படி பண்ணுறீங்களோ தெரில. தெரியாமல் கம்கமாக வெட்டலான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சா. சரி என்ன சொல்ல போகிறாங்க, பரவாயில்ல இந்த amutha கிட்ட நிறைய காசெல்லாம் வந்துட்டு போல, பணம்லாம் வந்துட்டு போல, பாடுறான் கேக்கெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டான். புது சேலை இத்தனை ஆயிரமோ, கேக்கு அழகாக இருக்குது, எம்பிட்டு ரூபாயோ, இப்படிலாம் பண்ணுறாங்க, காசு இருக்குது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேச போகிறாங்க. ஆனால் ஏங்க நீங்கள் வேறு, சும்மா அவளுக்கு பசிக்குது சாப்பாடு விட்டணும் amutha தூக்கிட்டு வர சொன்னால் ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதானே, இப்படியா சொல்லிட்டு வர்றது?
சொல்ல வேணான்னு நினச்சேன், வாய் தவறி சொல்லிட்டேன். நான் என்ன வேணும்னா சொன்னேன். சரி சரி வா, டைம் நல்ல நேரம் முடிய போகுது, டக்குன்னு வெட்டிடு.
அண்ணன் வேற அப்பதுலேருந்து நானும் பார்க்குறேன், நல்ல நேரம் முடிய போகுது, நல்ல நேரம் முடிய போகுது. amutha நீ தான் வாயே, டக்குன்னு தான் வெட்டேன். அம்மாவையும் அண்ணனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல டி. அவங்களாம் வர்றதுக்கு ரொம்ப சீன் போட்டாங்க. நான் பிரியாவை மட்டும் இழுத்துட்டு ஓடியாந்துட்டேன். சரிப்பா வெட்டு, சசி வேற வருதான். சசி வந்துச்சு கேக் ஒரு பீஸ் மிஞ்சாது. கரெக்டாக சொன்னேன். சசிக்கு இது ஒரு வாய்க்கு அப்படியே அமுக்குன்னு அமைக்கிறோம். அமைக்கெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. நல்ல வேலைடி கரெக்டாக சொல்லிட்டா. அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆ சரி, amutha வெட்ட போதே, எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
<laughs> அண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்க அண்ணா.